krishnagiri யில் அமைந்துள்ள அருள்மிகு நாகம்மாள் திருக்கோவிலில் மண்டல பூஜை நிறைவு விழாவினை முன்னிட்டு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. krishnagiri கோஆபரேட்டிவ் காலனி பகுதியில் அருள்மிகு நாகம்மாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் கடந்த மாதம் 2ஆம் தேதி திருக்குட நன்னீராட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலின் 48 நாட்களாக தொடர்ந்து மண்டல பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று மண்டல பூஜை நிறைவு விழா நடைபெற்றது. மண்டல பூஜை நிறைவு நாளினை முன்னிட்டு திருக்கோவில் விநாயகர் வழிபாடு, புனித நீர் வழிபாடு, திருவிளக்கு வழிபாடு, சிவசக்தி வழிபாடு உள்பட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. பின்னர் 100க்கும் மேற்பட்ட பால்குடத்துடன் நகரின் முக்கிய சாலை வழியாக வந்த பக்தர்கள் திருக்கோவிலில் வீற்றிருக்கும் அருள்மிகு நாகம்மாளுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நாகம்மாளுக்கு குங்கும அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு வாசன திரவியங்கள் கொண்டு அபிஷேகமும் சிறப்பு அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த நாகம்மாளை நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா கோவில் தர்மகர்த்தா ராமன் பழனியம்மாள் மற்றும் கோவில் நிர்வாகிகளான பழனிக்குமார், மீனா, ராஜா, பழனி, யமுனா, பச்சம்மாள், கிருஷ்ணன், ஜெயா, காஞ்சி, செல்வம், பூங்கொடி, கோபி, வசந்தி, வெங்கடேசன், சிவகாமி, மல்லிகா உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர். விழா முடிவில் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.
சிவனாய் போற்றி,
இருந்தாய் என்ற இறைவா போற்றி,
பொல்லாத போற்றி,
சொல்லும் சொல்லென்று உதைத்தாய் போற்றி,
கண்டாரா காட்சிக்கு அரிதாய் போற்றி,
தஞ்சார் இடுக்கை களைவாய் போற்றி,
வீரமீதாய் போற்றி.
வீரட்டம்
கையில வச்சுக்கோங்க, குஞ்ச மாதிரி வச்சுக்கோங்க. நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுவேன். கோளாமல் என்றும் சத்தமா சொல்லுங்க, எல்லாம் சாப்பிடலையா? கோளாமல் என்றும் வாடாமல் வாழ பூசை நிகழும் காலத்தே இங்கே திருவிளக்கை இடமாக கொண்டு வழிபாடு செய்கின்றோம். போற்றிவோம். நமசிவாய. நல்லபடியா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த விளக்கு
பங்கயத்து அயனும் மாலும் அறியா நீதியே செல்வ
உட்கார்றாங்களோ உட்காந்துங்க. பெரியவங்க ஐயா உட்காந்துங்க. குரு வழிபாடு. இந்த பூஜையில உட்காந்துருக்கிறவங்கலாம் அவங்களுடைய
பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் நீ என்றும் மறவாமை வேண்டும்.
மாலை
இன்னும் வேண்டும் போது உன் அடியில் கீழ் இருக்க என்றார்.
அவருக்கும்
நலம் சார்ந்த பக்த பெருமக்களே, மெய்யன்பர்களே, என்ன பயன்?
ஒரு அந்த கணபதி வஸ்திரம் இருக்கும். நீ பேசிட்டு இருக்கேன்.
இந்த வழிபாட்டினுடைய முழுமையான அருளை நாம் எவ்வாறு பெறலாம்?
எடுத்து போடுற அவர் தர மாட்டாரு.
இந்த வழிபாடு செய்யறோம். இந்த வழிபாடு நமக்காகவா அல்லது இறைவனுக்காகவா? இந்த இரண்டு தெரியலாம், ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாம். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை.
அச்சதா
அப்ப நம்முடைய மனது ஒருமைப்படுவதற்கு அமைதி. நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது ஒரு இலக்கு வச்சிருப்போம். கடையில 10,000 ரூபாய் பட்டு புடவையா இருந்தாலும் இங்க வெறும் 2,000 ரூபாய் கொடுப்பாங்க, அதிக பட்டு புடவை. ஆனா நம்மளுடைய சிந்தனை.
இங்கு வந்து வழிபாடு செய்யக்கூடிய இங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாருமே விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது, மனசார நினைச்சிக்க வேண்டியது. விநாயகர் பெருமானே, இந்த பேர்லாம் இருக்கக்கூடியவங்க இங்க வரலனாலும் அவங்களுக்கு உங்களுடைய அருள் செய்து நல்லா இருக்கணும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.